ஏல எல்லாரும் ஆட்டுக்காலு குழம்பு சாப்பிடுவாங்களே, ஆட்டுக்காலு நல்லா இருக்குல்ல, அருமையா இருக்குல்ல. நல்லா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு வச்சிருக்கோம் ஆட்டுக்காலு. இந்த முட்டு வலி, உடம்பு வலி, முட்டு வலி, உடம்பு வலி, இந்த கை கால் உழைச்ச குறுக்கு வலிலாம் சொல்லி சொல்லலாம். நாலு ஆட்டுக்கால் வாங்கி ஒரு அரை கிலோ ஈராங்கம், ஒரு பெருஞ்சீரகம், பூண்டு, மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் முடக்கத்தால இலை கிடச்சுன்னா அதுவும் இதெல்லாம் போட்டு நைட்டு ஒரு ஒன்றரை லிட்டரு தண்ணியில் மண்சட்டியில் நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி வத்துது வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு நைட்டு மூடி வச்சிருங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்து புள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ குடிச்ச தண்ணியை ஃபுல்லாக வெளியே கக்கி வச்சிருக்கோம். அதை எருத்து கொஞ்சம் சூடு பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே குடிச்சீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும்ல. உடம்பு வலியே கேட்டுக்கிடும், உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமாம், நாமளும் அப்படிதான் சாப்பிடுவோம் நாங்கெல்லாம். ஆட்டுக்கால் குழம்பு சாப்பிடுவாங்க.